கடைகளில் கிடைக்கக்கூடிய Badusha அப்படியே அதே போலயே வீட்டிலேயே நம்ம ஈஸியாக செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு மைதா சேர்த்துக்கலாம். அதோட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா தான். இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். என்னோடய வீடியோவை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. நடுவில் ஒரு குழி பறித்து 1/4 கப் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையணும்னு தேவையில்லை. இப்போ பிசைஞ்சாச்சு. பிசைஞ்ச மாவை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம பாகு காய்ச்சி ரெடி பண்ணி வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 1 கப் சீனி சேர்த்துக்கலாம். சீனி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். வாசனைக்காக கொஞ்சோண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு இதை கரெக்டாக பார்த்து இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது நம்ம மாவு பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த மாவை இதை போல் 2 பாதியாக பிச்சு பிச்சு மேலே மேலே அடுக்கிக்கலாம். இதை போல் ஒரு 6-7 டைம் நல்லா அடுக்கிக்கலாம். இது எதுக்காக நம்ம இதை போல் அடுக்கிறோம்னா அப்போ தான் Badusha உள்ள லேயர் லேயராக வரும். இதை போல் செஞ்சுட்டு ஒரு லெமன் சைஸ் உருண்டையை எடுத்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் லைட்டாக உருட்டி இப்போ நான் செய்கிறது போலயே செஞ்சுக்கோங்க. இதை மாதிரி ஒரு 2-3 தடவை செஞ்சால் போதும். இதை போல் செஞ்சால் நல்லா லேயர் லேயராக கிடைக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மாவு உள்ளெல்லாம் நல்லா வேகணுங்கிறதுக்காக நடுவில் மட்டும் ஒரு விரலை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எடுத்திருக்க 2 கப்பு மாவுக்கு 6 Badusha நமக்கு கிடச்சிருக்கு. இது நல்லா பொரிக்கும் போது இன்னும் நல்லா உப்பி வரும். ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு சின்ன பீஸை நம்ம போட்டு பார்ப்போம். அது மெதுவாக எலும்பி வந்ததோட ரெடியாக இருக்குது ஆயில்னு அர்த்தம். இப்போ நம்ம எல்லா பீசஸையும் இதில் சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை நம்ம வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளார மாவு நல்லா வெந்து வரும். அவசரப்பட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா வெளியில் மட்டும் நல்லா கிறிஸ்பி ஆகிடும், உள்ளே மாவு அப்படியே இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கும்போது பாருங்கள், நம்ம போட்ட சைஸை விட நல்லா டபுள் மடங்கு நம்மளுக்கு பெரிய சைஸாக வருது. அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டுக்கணும் ரெண்டு பக்கமும், அப்போ தான் சரியாக வெந்து வரும்.
இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆன பிறகு நம்ம இதை எடுத்துடலாம். பொரிச்ச பாதுஷாக்களை அப்படியே சூடோடையே நம்ம வச்சுருக்க சுகர் சிரப்பில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு அதிலேயே ஊற விட்டுடணும். சுகர் சிரப் பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இதை போல் தான் உங்களுக்கு கடைகள்லாம் கிடைக்கும். லைட்டாக சீனி வந்து உறைஞ்சது போல் இருக்கும். இப்படி தான் கடைகள்லாம் பாதுஷா இருக்கும். வேறு ஒரு டைப்லேயும் செய்யலாம் பாதுஷா, ஜூஸியாக செய்யலாம். அது ஒரு டைப், இது ஒரு டைப். பாருங்கள், நான் முதல்லயே சொன்னது போல் லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே போல் வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.